காலம் அதிமுக ஆட்சியில இருந்துச்சு. இது வரைக்கும் நமக்கான வறுமை ஒழியல. ஒரு குழுவுல லோன் எடுத்தனாம இப்ப 4 குழுவுல லோன் எடுத்தோம். இதான் இன்னைக்கு வாழ்க்கையா போயிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் நம்ம தெருக்கள் மாறல, வீடு மாறல, ஒண்ணுமே மாறல. வருமானம் இல்ல, வேலை தேடி பிள்ளைங்க வெளியில போக வேண்டியதா இருக்கு. நம்ம வந்தா இந்த இடத்துல உள்ளூர்லயே நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை, அதன் மூலமாக ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பளம்னு வேலை, சரியான சாலை. இந்த தேர்தல் வந்த பிறகு இந்த மண் அடிச்சு வச்சிருக்காங்க. இந்த ரோடு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதா? நான் உளுந்து உளுந்து எழுந்துச்சு வந்திருக்கேன் மழை நாள்லாம். ஆமா, ஒரு இந்த ஊர்ல உண்மையா சொல்ல போனா ஒரு புயல் காலம் வெள்ளக்காலம் இத்தனைக்கு கரை உடஞ்சதுன்னா ஊர் காலி ஆயிடும். அந்த மாதிரி இருந்த இடத்துல ஒரு சமுதாய கூடம் கிடையாம இருந்துச்சு. ஒரு அரசாங்கம் கட்டி கொடுக்கல. இப்ப நம்ம வந்து முயற்சி எடுத்து கீழே இருக்கிறதுக்கு கண்டிப்பா வேணும்னு சண்டை போட்டு இந்த சமுதாய கூடத்தை வாங்கினேன் நான். வேற ஒரு ஊருக்கு வந்த சமுதாய கூடம் இதை திரும்ப அகரத்துக்கு மாத்தி கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு சண்டை போட்டு வாங்கினாங்க. அதே மாதிரி இங்க இருந்த குடியிருப்புகள் எல்லாம் மண்ணு வீடு, மேல ஒரு கூரை, அது மேல தார்பாயின்னு இருந்துச்சு. சரி, ஏதோ நம்மளால முடியும், பெரிய வீடா இல்லைனாலும் ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 100 வீடு இங்க கட்டி கொடுத்தோம். ஆமாம்மா, இங்கேயும் இப்பதான் வந்திருக்கேன். அதனால இதுக்கு மேல ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, என் கையில அதிகாரம் இருந்ததுன்னா என் மக்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சு தருவேன். முதல்ல சுடுகாட்டு பிரச்சனை, சாலை பிரச்சனை, குடிநீர். இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, இங்க பொது நிலம் நிறைய இருக்கு. அதை வாங்கி உங்க பேர்ல பட்டா போட்டு கொடுத்து அவங்களுக்கான குடியிருப்புகளுக்கான வேலை நான் பண்ணி கொடுத்துருவேன். இது நீண்ட கால போராட்டம், இது நீண்ட கால போராட்டம். எனக்கு நல்லா தெரியும் இங்க இருக்கிற சிக்கல் என்னன்னு. அதனால எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஊர் கூடி தேர் இழுத்தாதான் நகர் தேர். அதனால வாய்ப்பு கொடுங்க. ஓட்டு பெட்டியில 5வது பட்டன், யாரு காசு கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, வேணாம்னு சொல்லாதீங்க. இல்ல இல்ல வாங்கிக்கங்க, வாங்கிக்கங்க. அது உங்கள்கிட்ட ஆட்டை போட்டு வச்சிருக்க பணம் தான், எல்லாம் திருடி சேர்த்து வச்சிருக்காங்க. வாங்கிக்கங்க, வாங்கிட்டு நல்லா உங்களுக்கு ஓட்ட போடுங்க. 5வது பட்டன் மைக்கு சின்னம். ஆமா ஆமா, அதுதான் திரும்பி வரும். நான் வெற்றி பெற்ற பிறகு முதல் கிராமமா கீழகரத்துக்கு வருவேன். அதனால கவலைப்படாம வாக்கு செலுத்துங்க. அவசியம் வர்றேன். எல்லாரும் வீட்டுல இருக்கிற ஆண்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லுங்க, வந்தோடனே சாராய கடையை மூடுறோம், உள்ளூர்ல வேலை கொடுக்குறோம். நீங்க வந்து இந்த குழுவுல லோன் எடுக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன். சரியா? வாய்ப்புக்கு நன்றி.
இதுவரைக்கும் தேர்தல் என்பது ஏதோ ஒரு சின்னத்திற்கு வாக்கு செலுத்துவது, இதுவரைக்கும் தேர்தல் என்பது இலவசத்துக்கு வாக்கு செலுத்துவது, இதுவரைக்கும் தேர்தல் என்பது ஓட்டுக்கு பணம் வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துவது. அறிவு சிறந்தவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு நாடாளுமன்ற தேர்தல் என்பது உங்களுக்கான ஒரு நாடாளுமன்ற வேட்பாளரை தேர்வு செய்கிற தேர்தல் தானே தவிர கட்சியோ சின்னமோ போய் பாராளுமன்றத்தில் சீட்டை போட்டு உட்காராது, ரெட்டலையோ கை சின்னமோ மாம்பழமோ போய் உட்காராது. மாறாக நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்துகிறீர்களோ அந்த வேட்பாளர் தான் போய் அந்த இடத்துல உட்காருவாங்க. நீங்க சிந்திச்சு பாருங்க, நிற்கக்கூடிய வேட்பாளர்கள்ல யாருக்காவது இந்த மக்களின் பிரச்சனை பத்தி தெரியுமா? ஏதாவது ஒரு போராட்ட தளத்தில் நின்றிருக்கிறார்களா? போராடி இருக்கிறார்களா? பேசி இருக்கிறார்களா? இல்லை. சிந்திச்சு பாருங்க, அரசியலை நம்ம எவ்வளவு உள்வாங்கி இருக்கிறோம். காவிரியில தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சி அதே காவிரி படுகையில டெல்டா மாவட்டத்துல கூட சீட்டை கொடுக்குறாங்க. இப்ப வரைக்கும் காவிரி நதி நீரை மீட்டு கொடுத்துருவோம் காங்கிரஸ் கட்சி சொல்லியிருக்கா? கிட்டத்தட்ட 900க்கு மேற்பட்ட நம் தொப்புள் கொடி உறவுகள் இலங்கை கடற்படையினால் கொல்லப்பட்ட போது ஆட்சியில இருந்தது யார்? இதே ரெட்டலையும் உதயசூரியனும் கை சின்னமும் தானே. யாராவது ஒருத்தர் கேரளாவில் ரெண்டே ரெண்டு மீனவர்களை இத்தாலியனுடைய கப்பற்படை கொன்னுட்டது அப்படின்றதுனால ஒரு கோடி ரூபா 1 கோடி ரூபா ஒருத்தருக்கு ஃபைனை போட்டு அவர்களை சிறைப்படுத்தியது கேரள அரசு. ஆனா 900க்கு மேற்பட்ட கடலோடி மக்களை கொலை செய்யும் போது அந்த நாட்டுக்கு ராணுவம் கொடுத்து பயிற்சி கொடுத்து வழி நடத்தது யார்? இந்த காங்கிரஸ் கட்சி, இந்த பாரதிய ஜனதா கட்சி, இந்த ரெட்டலை, இந்த திமுக. இந்த கடலை வித்துட்டார் ஐயா எடப்பாடி. 4.5 லட்சம் ஹெக்டேர் கடல் பரப்பை விற்பனை செய்து விட்டார். அவர்களுக்கு வாக்கு கேட்க கடலோடி மக்கள் நிற்கிறார்கள் என்றால் இதை விட உலகத்துல மகா பாவம்னு ஒண்ணு இருக்கா? யாருக்கு வாக்கு செலுத்துகிறோம் என்று சிந்தித்து பாருங்கள் உறவுகளை. இப்ப கை சின்னத்துல போட்டியிடக்கூடிய எங்க அக்கா சுதா என்ன இருக்காரவங்க? இங்கெல்லாம் ஆள் கிடைக்கலன்னு கும்மிடி பூண்டியில இருந்து கொண்டாந்து அந்த அம்மா நிக்க வச்சிருக்காங்க. நீங்க ஏதாச்சும் அவங்க வெற்றி பெற்று போயிட்டா கூட மனு கொடுக்கறதா இருந்தா கும்மிடி பூண்டிக்கு தான் போகணும். இந்த மக்களுடைய பிரச்சனை தெரியுமா? நான் என்ன சராசரி அரசியல்வாதின்னு நினைக்கிறீங்களா? இந்த இனத்திற்கான விடுதலைக்காக, இந்த நிலத்தினுடைய விடுதலைக்காக, இந்த மக்களுக்கான அரசியல் அதிகாரத்திற்காக அரசியலுக்கு வந்த மகள் தான். மாறி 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 50 ஆண்டு காலம் ஓட்டு போட்டீங்க. என்ன மாறி இருக்கு உங்க வாழ்க்கை? கடலை காசாக்கி விட்டாங்க, வித்து விட்டாங்க. கடற்கரையில ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ரோடு போட்ட பிறகு பாருங்க, இதே இடத்துல நான் என்னை போராட கூப்பிடல. நீங்க பாருங்க, நான் ஒரு கடலோடி பிள்ளை இல்லை, நான் வணங்குற சாமி உண்மை இல்லை. நீங்க கூப்பிடுறீங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அதிகாரம் என் கையில் இருந்தால் ஒற்றை கையெழுத்துல நிராகரிச்சுட்டு போயிருவேன். இல்ல அப்படின்னா இதே இடத்துல போராட்ட காலத்துல சுதா வரமாட்டாங்க, எங்க அண்ணன் பாபு வரமாட்டாரு, மா.க. ஸ்டாலின் வரமாட்டார். ஆனா காளியம்மாள் வந்து நிப்பனா. ஏன்னா இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி நான்.
இந்த மண்ணை ஒவ்வொரு மண் துளியை நேசிக்கக்கூடிய ஆள் நான். பார்த்து வாக்கு செலுத்துங்க. 50 ஆண்டு காலமா தான் ஓட்டு போட்டீங்க. போராடிய மக்களை சுட்டுக் கொன்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொள்ளாச்சியில ஆயிரக்கணக்கான பெண் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கின மக்களுக்கான மாவட்ட செயலாளர் மகன், அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் மகனே ஈடுபட்டிருந்தாரு. என்ன நீதி கிடைச்சிருச்சு? இருக்கிற பெண்களை எல்லாம் கடன்காரர்களாக மாற்றி தெரு தெரு சாராய கடைகள் நடத்தி அதுல நாடு நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அறிவு சிறந்தவர்களை சிந்தித்து பார்த்து வாக்கு செலுத்துங்க. யாருக்கான வாக்கு இது என்று பார்த்து வாக்கு செலுத்துங்க. இது சட்டமன்ற தேர்தல் கிடையாது. பாராளுமன்றத்தில் இதுவரை ஒடுக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட மக்களுக்கான குரல் எழுப்பப்படவே இல்லை. எங்க அண்ணன் பாபு போய் என்ன பேசிடுவார் நினைக்கிறீங்க? ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நிறுத்திடுவாரா? சாகர் மாலா திட்டத்தை நிறுத்திடுவாரா? கடல்ல வரக்கூடிய அழிவுகரமான தொழில் திட்டத்தை நிறுத்திடுவாங்களா? இத்தனை ஆண்டு காலமாச்சு. சுனாமிக்கு பிறகு இத்தனை ஆண்டு காலத்துல வாழ்ற நிலத்துக்கு பட்டா கிடையாது, இருக்கிற வீட்டுக்கு பட்டா கிடையாது. மாறி மாறி திமுக ஓட்டு போட்டீங்க, அண்ணா திமுக போட்டு விட்டீங்க. நில உரிமையற்ற மக்களா மாத்தி வச்சிருக்காங்க. ஏங்க நமக்கு என்ன புரியல? பட்டா இல்லை என்றால், நில உரிமை இல்லை என்றால் நீ இந்த மண்ணினுடைய குடிமகன் இல்லை, நிலம் இல்லாத அகதி நாம், அப்படித்தான் வச்சிருக்காங்க. இந்த சுனாமி குடியிருப்புகளுக்கு இதுவரைக்கும் நிரந்தர குடியுரிமை பட்டா தரல, சரியான சாலை கிடையாது, போக்குவரத்து வசதிகள் கிடையாது, படித்தவர்களுக்கு வேலை கிடையாது, நல்ல கல்வி கிடையாது, தூய குடிநீர் கிடையாது. இதெல்லாத்தையும் மீறி 200 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா காசு கொடுத்தாங்கன்னு வாக்கு செலுத்தினா நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக யார் போய் பேச போறாங்க? 62 ஆண்டு காலமாச்சு. கடலோர மக்கள்ல இருந்து ஒருத்தர் கூட இது வரைக்கும் பாராளுமன்றத்தை போய் கடலோர மக்களின் பிரச்சனை குறித்து பேசவே இல்லை. உங்கள் வீட்டை பிள்ளை பல ஆண்டு காலமாக போராடி இருக்கிறேன். இதே இந்த குட்டியானூர்ல இருக்கக்கூடிய இந்த செட்டிநாடு பவர் பிளான்ட்டை ஒழிப்பதற்கு சுதா வந்து நிக்கிற, காளியம்மாள் வந்து நின்று, பாபு வந்து நிக்கிற, காளியம்மாள் வந்து நின்று, மா க ஸ்டாலின் வந்து நிக்கிற, காளியம்மாள் வந்து நின்று, அது வழக்கு போட்டு அந்த நிறுவனத்தை தடை செய்யப்பட்ட அமைப்புல நான் வேலை செஞ்சேன். அதுக்கான ஆவணங்களை திரட்டுவதில் நான் வேலை பார்த்தேன். உங்களுக்கானவர்கள் யார் என்பதை முடிவு செய்யுங்க. இந்த இடத்துல அந்த அனல் மின் நிலைய இயக்கத்துல இருந்தா இந்த சுத்துப்பட்டுல இருக்கிற 12 கிராமம் வாழவே முடியாது என்ற சூழ்நிலை வந்திருக்கு. சும்மா கட்சி சின்னம்னு பார்த்து வாக்கு செலுத்தி விட்டு இனத்தை கூறு போட்டு விற்பதை விட்டு விடுங்க. அது எப்படிங்க நம்மளை கொன்னவனுக்கே மாலை போடுறீங்க, கொன்னவங்களுக்கே ஆரத்தி எடுக்கிறீங்க? ஒரு முறையா சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. உங்களுக்கான பிரதிநிதியாக பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு யார் இருக்கிறா? உங்களுக்கு அடித்தாலும் கேட்க அனாதை மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாதியற்ற மக்களா இருக்கிறோம். காக்கா குருவியை சுட்டா கூட கேட்பதற்கு சட்டம் இருக்கு, கடலோடி மக்களை என்ன பண்ணாலும் கேட்பதற்கு சட்டம் இல்லை. ஒரு முறை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில் 5வது இடத்துல இருக்கக்கூடிய மைக்கு சின்னம், மாற்றத்திற்கான எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சி. எல்லா ஓட்டுக்கு பணம் கொடுத்து மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்து தேர்தலில் நிற்கக்கூடிய இந்த சமயத்துல ஒண்ணுமே இல்லாத ஒரு பிள்ளை, ஒரு கடை கோடி கடலோடி மகள் நான் நிற்கிறேன். உங்களுக்கு யார் வேணும்னு முடிவு செய்யும். பணம் தான் அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்னா தேர்தலை நடத்த வேண்டியது இல்லையே. யார் பணம் அதிகமா வச்சிருக்காங்களோ அவங்க ஏழை எடுத்துட்டு போயிடலாம். தேர்தல் என்பது ஜனநாயகத்தினுடைய அடிப்படை உரிமை.
ஓட்டு பெட்டியில 5வது இடத்துல இருக்கக்கூடிய மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. வலிமை தாங்க. எளிய மக்களுக்கான அதிகாரமும் வெல்லட்டும். ஏன் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள் நாடாளுமன்றத்துக்கு போக கூடாதா? எங்க அண்ணன் பாபு அவர்களுக்கு என்ன தகுதின்னு கொடுக்கப்பட்டிருக்கு சீட்டு? முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய மகன், அதை தாண்டி வேற என்ன தகுதி இருக்கு? அதே போன்று கை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய அந்த அக்காவுடைய ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தா தான் தெரியுது, நில மோசடி வழக்கு, பண மோசடி வழக்கு. ஆனா உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாளுக்கு போராட்ட வழக்குகள் மட்டுமே இருக்கு. அறிவிச்சிருந்தவர்களை சிந்தித்து வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில 5வது இடத்துல இருக்கக்கூடிய மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. இல்ல 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா தான் காசு வேணும்னா சிந்திச்சு பார்த்தாலும் வாங்குங்க காசு. ஒரு பன்னிக்குட்டி 5000 ரூபாய் விற்கும், ஒரு எருமை மாடு 60,000 ரூபாய் விற்கும். 5 ஆண்டு காலம் உங்கள் தலையின் விலை என்னன்னு சிந்திச்சு பார்த்தாலும் வாக்கு செலுத்துங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும்னு வந்துட்டாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஓட்டுக்கு 2 லட்சம் ரூபாய் கேளுங்க. நம்ம ரோட்டை நம்மளே போட்டுக்கலாம், நம்ம வீட்டை நம்மளே கட்டிக்கலாம், ஒரு சிறு கடை கூட நம்மளே வச்சு பொழைச்சிக்கலாம். அதனால வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க, எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். ஒரு முறை மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி.